இப்ப இந்த பறக்கும் படை, நடக்கும் படை, குதிக்கும் படை, ஓடும் படையெல்லாம் எங்க இருக்குங்க? ஓட்டுக்கு 15,000 கொடுத்துட்டு இருக்கானே, இந்த லட்டுல மூக்க தீச்சு கொடுத்துருக்கானே, எங்க இருக்கான்? எங்க இருக்கான்? எங்க இருக்காங்க சொல்லு, எங்க இருக்காங்க சொல்லு. லட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கான், அவன் தான் பிடிக்கிறானா? இப்படி ஒரு வெற்றிக்கு கள்ளச்சாராயம் குடித்து நிம்மதியாக படுத்து தூங்கலாம். நீங்கள் 10 லட்சம் கொடுக்கிறீர்கள், நான் ஒவ்வொரு சாவுக்கும் ஒவ்வொரு கோடி கொடுக்க தயாராக இருக்கிறேன். தயவு செய்து குடியுங்கள். ஏன் நாங்க ஆட்சிக்கு வந்தா இருக்காது, அதுக்குள்ள இப்ப இடையில உங்க ஆட்சியிலே குடிச்சு முடிச்சிருங்க. திராவிட மாடல் என்பது தீர்ந்து போன மாடல், பழைய ஓல்டு அம்பாசிடர். அதை ஈம்பித்தாலை பேர்ச்சம்பளத்து கூட இவன் வாங்க மாட்டான். தோற்று போனவர்கள் இவர்கள். பிளாப் கிடையாது, அட்டர் பிளாப், அட்டர் பிளாப்பான திராவிட மாடல். இவர்கள் தோற்று போனவர்கள் என்று எப்படி சொல்கிறாய் சீமான்? ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. 3 ஆண்டுகளுக்கு மேலாக நல்ல ஆட்சி கொடுத்திருந்தால் ஒரு அற்ப தொகுதி, ஒரே தொகுதி, அதுவும் நீங்களே எம்எல்ஏவாக இருந்த தொகுதி இந்த விக்கிரவாண்டி தொகுதி. இன்னும் 2 ஆண்டுகள் தான் மிச்சம் இருக்கிற பதவி. இதற்கு எதற்கு எல்லா அமைச்சர், எல்லா சட்டமன்ற உறுப்பினர், எல்லா பாராளுமன்ற உறுப்பினர், மொத்த மாவட்ட செயலாளர் எல்லாரும் எதற்கு கூடி இங்கே கும்மி அடிக்கிறீர்கள்? நல்லாட்சி கொடுத்திருந்தால் தோற்று போனீர்கள், தோற்று போனீர்கள். என் தம்பி வெங்கட்புரம் ஒரு படம் எடுத்தான், சென்னை 28. இந்த கிரிக்கெட்டை வச்சு பெரிய பெரிய விளையாட்டு வீரர்கள், பெரிய பெரிய ஆளுகளா இருப்பாங்க. சின்ன பசங்க அதை விளையாடிட்டு இருப்பாங்க திடல்ல. வாங்கடா 2 பேர் விளையாடுமா, பந்தயம் கட்டி விளையாடுவாங்க. சின்ன பசங்க அடிச்சு தோக்கடிச்சு போடுவாங்க. அது மாதிரி நாங்க திடல்ல சின்ன பையில விளையாடிட்டு இருக்கோம், நீங்க பெரிய அளவு கூட்டத்தை வச்சு விளையாடிட்டு இருக்கீங்க. ஒரு நாள் ஒரு ரன் உள்ள டக் அவுட்ல எல்லா பையிலையும் வெளியேத்தல, நீ பார்த்துக்கிட்டே இரு. நீ சும்மா ஒரு சின்ன புள்ள ஒரு மகளை நிறுத்திருக்கேன், மொத்த படையும் திரட்டிட்டு வேற. எங்க ஊர்ல சொல்லுவான், புலி வருது புலி வருது ஓடியாங்க, நான் கீழே படுத்துக்கிறேன், எல்லாரும் என் மேலே ஏறி படுத்துக்கிறேங்க. யாரு? நான் கீழே படுத்துக்கிறேன், நீங்க எல்லாரும் என் மேலே ஏறி படுத்துக்கிறீங்க, ஏன் நான் புலி வருது. இப்ப எல்லா கட்சிகளையும் சேர்த்துக்கிட்டு அவர் கீழே படுத்துக்கிட்டு மேலே ஏறி எல்லாரையும் படுக்க வச்சிருக்காரு. எந்த புலி வருது? இந்த புலிகள் வருதுன்னு தான். இவர்கள் இறந்து போனவர்கள். சும்மா ஆக்சிஜனை வச்சு உயிரோடு இருக்கிற மாதிரி வச்சு பில்லை போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்மகிட்ட. அவங்க செத்து போயிட்டாங்க பல ஆண்டுக்கு முன்னாடி. சும்மா அதிகாரத்தில் இருக்கனால நாங்கள்லாம் நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நல்லாட்சி. சிரிக்கிற தொலைக்காட்சியிலே ஒரு மாணவி சொல்லுது, இந்த குரலை ஐயா கலைஞர் அவர்கள் இந்த குரலில் சொன்னது போலங்குது. அதுலேயே நம்ம கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துருக்கலாம், அதுக்கே அந்த நேரம் நமக்கு கிடைக்கல. இவங்களை என்ன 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 செய்யலான்ற நீ? எது ஒண்ணு புதுசா செஞ்சாங்க. வள்ளுவருக்கு குறளோவியம் எழுதி குறளோவியம் தந்த கலைஞரே. நாங்க கேட்போம், சில படம் எப்படிடா இருக்கு அப்படின்னு. தேட்டருக்கு வந்திருக்கோம், படம் எப்படி இருக்கு அண்ணா, அது லேப்லேயே ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னு அப்படின்னு. அதாவது இந்த படத்தை கழுவி பிரிண்ட் போடுறான்ல, அந்த இடத்துல அது ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னேம்பாங்க. இது மாதிரி இப்போ 5 ஆண்டு கால ஆட்சி, முதல்ல 2 ஆண்டு முடிஞ்சிருக்கு. படம் பார்த்துட்டு வர்ற தம்பிகள்கிட்ட கேட்டோம்னா படம் எப்படின்னா இருக்குன்னு, ஃபர்ஸ்ட் ஹாஃப் சுமார்னா அப்படின்னு நீ என்ன கேட்ப? அப்போ செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்ததாடா, ரெண்டாவது பதி நல்லா இருந்ததா அப்படின்னு ஆரோக்கியம்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் சுமார்னா அப்ப ரெண்டாவது பாதி செகண்ட் ஹாஃப், அதுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபே தேவலாம்னா. இதுதான் இந்த திமுக ஆட்சி. இப்போ 2.5 ஆண்டுல சிரிக்காத, 2.5 ஆண்டுல நம்ம கேட்போம்ல, இந்த 2.5 ஆண்டு அப்படின்னா ஓகேண்ணே பரவாயில்ல. அப்போ அடுத்த 2.5 ஆண்டு, அதுக்கு அந்த 2.5 ஆண்டே பரவாயில்லண்ணே. அதுல சாராயம் குடிச்ச 80 பேர் தான் செத்தான், இப்போ ஆயிரக்கணக்காக சாகுறாங்கண்ணே, அதுக்கு அதே பரவாயில்லண்ணே. இதுல எதிர்காலம் வேற. எப்படி இன் ஃபியூச்சர், எங்களின் எதிர்காலமே உனக்கு எதிர்காலம், எங்களின் இருண்ட காலமே, எங்களின் நாச காலமே, மோச காலமே. அட பாவிகளா, என்னத்தையாவது பண்ணி நியாயமாரே ஏதாவது பண்ணி விடுங்க நியாயமாரே. ஒரு ஓட்டை என் தங்கச்சிக்கு இந்த மைக் சின்னத்தில் போட்டு விடுங்க நியாயமாரே. அவன் தான் சொல்கிறான்டா, ஏன் கள்ளச்சாராயம் குடிச்சாங்கன்னு. 400 ரூபாய் ஆகுதுங்க ஒரு குவார்டர் குடிச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. 500 ரூபா தாங்க கூலி. 100 ரூபாயை வீட்டுக்கு கொண்டாந்து புள்ள ஊட்டியில் எப்படி காப்பாற்றுறதுங்க? இதுனா 60 ரூபாங்க, 2 பொட்டலம் பிடிச்சா கூட 120, மீதி 300 ரூபாய் கொண்டாந்து வீட்டில் கொடுத்துட்றோமுங்க. அதனால தாங்க அது கருமத்தை குடிச்சோம்னு பேசுகிறேன். தோற்று போனார்களடா தம்பி தங்கச்சி, தோற்று போனவர்கள் இவர்கள். தெருவில் அவர்கள் போகும்போது ஏளனமா, ஐயோ ஏன்டா வெக்கமில்லாமல் நீங்களும் வேட்டி சட்டை கட்டி தெருவில் திரிகிறீங்க? இவங்களே சாகாம இன்னும் திரியிறாங்க, மானம் கட்டு வெக்கம் கட்டு. நம்ம எதுக்குடா, நம்ம எங்கடா தோற்றம்? சொன்ன சொல்ல மாறலடி, எவனோடும் சேர்க்க இல்லை, தனிச்சு போட்டி. ஆனா உன் மகன் போட்டு படையாச்சியும் பறையாச்சியும் பக்கத்துல பக்கத்து உட்காந்துருக்கான். இதான்டா புரட்சி. தமிழன்ல ஒருத்தனை நீ பொதுத்தலைவனாக விட்டிருக்கியா? அரை நூற்றாண்டுகள்ல எங்க ஐயா வந்தா என்ன சாதி கட்ட, எங்க அண்ணன் திருமா வந்தா என்ன சாதி கட்ட, கார்த்திக் வந்தா என்ன சாதின்னு கேட்ட, கொங்கு ஈஸ்வரன் வந்தா என்ன சாதின்னு கேட்ட, எங்க அப்பா ஓபிஎஸ் வந்தா என்ன, எவன் வந்தாலும் தமிழன் எவன் வந்தாலும் சாதி கட்ட, தமிழன் இல்லாத எவன் வந்தாலும் அப்படியே தலைமையேற்ற. இது உன் நோய். சேலத்திலே உள்ளரங்கிலே டாஸ்மாக் கடையிலே ஊழியர்கள், சேல்ஸ்மேன்கள் அவர்களெல்லாம் அழைத்து வைத்து இந்த சாராய விற்பனை மேலாளர் 20 விழுக்காடு டாஸ்மார்க் சரக்கு வியாபாரம் குறைந்திருக்கிறதே, அதற்கு என்ன காரணம்? எவ்வளவு அவசியமான அவசர கூட்டம், எவ்வளவு தேவையான ஆய்வு என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள், என் அருமை பெற்றோர்கள் சிந்திச்சு பார்க்கணும். அரசு பள்ளி கல்லூரிகளின் தரத்தை உயர்த்துவதற்கு முயற்சி செய்யாத இந்த அரசு டாஸ்மார்க் வியாபாரம் வீழ்ந்து போனது, அதை உயர்த்துவதற்கு எப்படி என்று சிந்தித்து செயல்படுவதற்கு போராடி கொண்டிருக்கிறதால் இது தோற்று போனது, தோற்று போனது. மனச்சான்றோடு சொல்லுங்கள் என் உடன் பிறந்தவர்களே, நண்பு மக்களே, ஒரு நேர்மையாளன், ஒரு நல்லாட்சி கொடுத்தவன் எதற்கு வாக்குக்கு காசு கொடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் கேட்டு பாருங்கள். எதற்கு? எதற்கு? நான் நல்லாட்சி கொடுத்திருந்தால், மக்களின் நன்மதிப்பை பெற்றிருந்தால் அவர்கள் எனக்கு வாக்கு தருவார்கள் என்கிற நம்பிக்கையற்று போவது ஏன்? நல்ல ஆட்சி தர முடியவில்லை, தோற்று போனார்கள். எங்களுக்கு தோல்வி தோல்வி அல்ல, படிப்பினை, பயிற்சி. தோற்ற பிள்ளைகள் போல என் பிள்ளைகள், என் தம்பி தங்கைகள் பேசுகிறார்களா பார்த்தீர்களா? பல ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்த திமிரோடு பேசுவார்கள். அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் எங்களை எதிர்கொண்டு பேச துணிவு இருக்கிறதா? பயந்து ஓடுவார்கள். ஏன்? அவர்கள் தோற்று போனவர்கள். எந்த கேள்விக்கு எங்களிடத்தில் பதில் இருக்கிறது? அவர்களிடத்தில் எங்கள் கேள்விக்கு எந்த இடத்தில்?
தமிழகத்தினுடைய ஒரு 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 முதன்மையான ஒரு ஊர். என் கடத்தருவில் வர்ற எங்கேயாவது என் விளம்பர பலகையில் பாடுறாங்க வர வாக்கரோ, சிரிக்காத ஒரு தடவை சீரியஸாக பாரு, அண்ணன் சொல்றது நாள் ஆழமா பாரு. வாக்கரோ, அந்த பக்கத்தில் ஒரு தமிழ் எழுதியிருக்கலாம், அது படி படி. வாக்கரோ எழுத்து தமிழ், உச்சரிப்பு என்ன? தமிங்கிலம். That's all. Tanglish. உலகத்தின் மூத்த மொழியை, ஆதி மனிதன் பேசிய மொழியை, எல்லா மொழிகளின் தாய்மொழியை, உன்னரும் தமிழ் மொழியை உன் கண் முன்னே சிதைத்த அழித்த இடத்திலே திராவிடர்கள் தோற்று போனார்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும் வெல்வார்கள். மத்திய அரசு கொண்டு வருகிற எல்லா திட்டத்திற்கும் பெயர் இந்தியில தான் இருக்குது. அதை மாற்ற முடியுதா அவர்களால? மகளிர் காங்கிரஸ் இல்ல, காங்கிரஸ் இல்ல. எவனாவது கேட்டியாடா மான தமிழன் ஒரு தமிழச்சி? மகளிர் காங்கிரஸ் இல்லை. காங்கிரஸ் என்ன தமிழ் சொல்ல? காங்கிரஸ் என்னது இங்கிலீஷ். காங்கிரஸ் கட்சியை தொடங்க ஆளன் ஆக்டிவ் ஒரு வெள்ளக்கார பொம்பளை தொடங்கினா இது என்னது? இது தமிழ்நாட்டில் மகளிர் காங்கிரஸ் சொன்னா கூட மன்னிக்கலாம், மகிழா காங்கிரஸ் அப்படித்தானே இருக்குது, அப்படித்தானே இருக்குது. ஏன் நீங்க கேட்கல? தமிழ் வளர்க்கிறது. இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் மின்சாரம் இல்லாத எந்த இயக்கமும் இல்லை. இது அடிப்படை அறிவு. ஆனால் அந்த மின்சாரத்தை தடையின்றி தன் குடிகளுக்கு தர உங்களுக்கு ஒரு திட்டம் இல்லை. தோற்று போனீர்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும் காசு கொடுத்து வாக்கை பெற்று வென்று விடுகிறீர்கள். இது வெற்றியா தோல்வியா என்று அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், தலைவர் பெருமக்கள் மல்லாந்து படுத்து சிந்தித்து பாருங்கள். இப்படி ஒரு வெற்றிக்கு கள்ளச்சாராயம் குடித்து நிம்மதியாக படுத்து தூங்கலாம். நீங்கள் 10 லட்சம் கொடுக்கிறீர்கள், நான் ஒவ்வொரு சாவுக்கும் ஒவ்வொரு கோடி கொடுக்க தயாராக இருக்கிறேன். தயவு செய்து குடியுங்கள். ஏண்டா குடிச்சாயின்னு கேட்டா கள்ளச்சாரத்தை ஒழிக்கணும் நாங்க, அதான் குடிச்சே ஒழிச்சிடலாம்னு முடிவு பண்ணி தானே குடிச்சோம்ன்றேன். என்ன பண்ண சொல்ற? தோற்று போனவர்கள் இவர்கள் எதில் ஒன்றில் வென்றிருக்கிறார்கள்? எதில் ஒன்றில் வென்றிருக்கிறார்கள் சொல். எதில்? இந்த ஓட்டு பெட்டியில நீ வாக்கெந்திரத்தை ஹேக் செய்ய முடியும் நான் சொன்னேன். என்னை யாவனும் மதிக்கல. அந்த முகநூல் அந்த ஃபேஸ்புக்கோட எது எலான் மாஸ்க்கு சொன்ன பிறகு அதெல்லாம் இதெல்லாம் அப்படின்னு அதை தமிழன் சொன்னா கேட்க மாட்டான். எவனாவது வெள்ளைக்காரன் சொல்லணும், இங்கிலீஷ்காரன் சொன்னா வெள்ளையா இருக்கிறேன் போய் சொல்ல மாட்டான் அப்படின்னு நம்புறான். அப்ப எது மாறுதல், எது வெற்றி? கேரளாவிலே 30 விழுக்காடு மாணவ மாணவிகள் அரசு பள்ளிக்கு திரும்புவதை அதிகரித்திருக்கார் பினராயி விஜயன். அவர் வென்றார், இவர்கள் தோற்றார்கள். தேர்தலில் வெற்றி பெற்று என்ன ஆக போகிறது? இப்போது 40 இடங்களை வென்று சென்றிருக்கிறார்கள். என்ன செய்ய போகிறார்கள்? 2019 39 இடம் வென்று போய் என்ன சாதித்தார்கள்? இப்போது என்ன சாதிக்க போகிறார்கள்? ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. திடீர்னு ஒரு நாள் மொத்தமா 234ஐயும் ஜெயித்து ஆட்சி அமைக்கிற அளவிற்கு இந்த அடித்தளத்தை நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சி படை கட்டமைத்துக் கொண்டிருக்குது. எப்படி? 1.1 வாங்கினவன் செத்திருப்பான், நேரம் இவனோட கூட்டணி வாங்கியிருப்பான், பெட்டியை சீட்டை வாங்கி நோட்டை வாங்கிட்டு 4 விழுக்காடு போயிருப்பான், 7 விழுக்காடு போயிருப்பான், 8.22 தோன்றிருப்பான். 26லயும் இப்படியே தான் நிற்பேன்.
எங்களுக்கு ஒரு கனவு, ஒரு தொலைநோக்கு, ஒரு கனவு, ஒரு விஷன், ஒரு ட்ரீம். என்னது? என் நிலத்தில் என் பிள்ளைகளுக்கு கல்வியை எப்படி தரமாக கொடுக்கிறது திட்டம். மருத்துவத்தை என் தாய் தந்தையருக்கு 1 ரூபாயிலிருந்து 1 கோடி மருத்துவம்னாலும் இலவசம். நீ போய பசிங்கிற சொல்ல இல்லாமல் உங்கள் மகன் இந்த நாட்டில் ஒழிக்கல, நான் உண்மையிலேயே பிரபாகரன் மகன் இல்லை. பாலும் முட்டையும் இருந்தா ஏதுடா பசி? பால் முழுமையான உணவு. எங்க திரும்பினாலும் பண்ணை வச்சிருப்பேன், மாடு பண்ணை. என் பிள்ளைகளுக்கு 1 லிட்டர் பாலியா 5 முட்டையா அடிச்சுட்டு போயா பள்ளிக்கூடத்துக்கு போயா. எல்லா இடத்துலையும் ஜிம் வச்சிருப்பேன். ஏத்தியா உடம்ப தூக்கியா. ஆங்கிலம் எழுத படிக்க பேச புலமை பெற்ற பிள்ளைகளாக என் உயிர் பிள்ளைகளை நான் உருவாக்குவேன். அறிவார்ந்த பிள்ளைகள், ஒழுக்கத்தில் சிறந்த பிள்ளைகளாக தமிழ் தேசிய பிள்ளைகளை உருவாக்குவேன்.